வணக்கம் நண்பர்களே. இன்று நம்முடைய சேனலில் ஒரு வித்தியாசமானதும் அழகானதுமான ஒரு பயிற்சி வாய்ப்பு பற்றி பேசப்போகிறோம். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கோயம்புத்தூரில் போன்சாய் கலாச்சாரம் மற்றும் நுட்பங்கள் என்ற தலைப்பில் ஒரு நாள் பயிற்சி நடைபெற்று வருகிறது. இது ஒரு சிறந்த வாய்ப்பு, குறிப்பாக இயற்கையிலும் தோட்டத்திலும் ஆர்வமுள்ள நண்பர்களுக்கு. யார் பங்கேற்கலாம்? பொதுமக்கள், விஞ்ஞான பட்டதாரிகள், தொழில் முனைவோர்கள், பெண்கள் என அனைவருக்கும் இது திறந்த பயிற்சி. போன்சாய் என்பது ஒரு மரத்தை சிறிய வடிவத்தில் வளர்க்கும் கலை. இது ஜப்பானில் உருவானது. ஒரு பெரிய மரம் போலவே அதே வடிவம், கிளைகள், வேர்கள் எல்லாம் இருக்கும். ஆனால் ஒரு சிறிய குடில் அல்லது பாத்திரத்தில் வளர்க்கப்படும். இது ஒரு நாள் நேரடி பயிற்சி மற்றும் இதற்கான பதிவுகள் ஆரம்பமாகியுள்ளன. பயிற்சியில் என்ன கற்றுக் கொடுக்கப்படும்? இந்த பயிற்சியில் கற்றுக் கொடுக்கப்படும் அம்சங்கள்: போன்சாய் மரங்களுக்கு ஏற்ற வகை மரங்களை தேர்ந்தெடுப்பது, மரங்களை உருவமைப்பது, ஷேப்பிங், ப்ரூனிங் டெக்னிக்ஸ், வேர்களை எப்படி கட்டுப்படுத்துவது, பானை தேர்வு, மண் கலவைகள், நீர்ப்பாசனம் மற்றும் உரம் பயன்பாடு, நோய் மற்றும் பூச்சி கட்டுப்பாடு, வணிக வாய்ப்புகள், போன்சாய் தொழில் முனைவு எப்படி தொடங்குவது. இவை அனைத்தும் செய்முறை அடிப்படையில் கற்றுக்கொள்ள முடியும். யாருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்? வீட்டில் தோட்டம் அமைக்க விருப்பமுள்ளவர்கள், வேலை வாய்ப்புக்காக புதிய சுயதொழில் தேடுபவர்கள், தொழில் முனைவோர், nursery, home decor, gift plant business, பெண்கள் சுய உதவிக்குழுக்கள், மாணவர்கள், ஹோர்டிகல்ச்சர், போட்னி போன்ற துறையில் படிக்கிறவர்கள். இது ஒரு சிறிய முதலீட்டில் தொடங்கக்கூடிய தொழிலாக இருக்கக்கூடும். இது போன்ற பயிற்சிகள் இயற்கையையும் தொழில் முனைவோர்வையும் ஒன்றாக கொண்டு சேர்க்கும் ஒரு அரிய வாய்ப்பு. நீங்களும் உங்கள் நண்பர்களும் இதில் பங்கேற்று உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய வழியை தொடங்குங்கள். மேலும் தகவல்களுக்கு இந்த பயிற்சி நேரடி வகுப்பாக நடைபெறுகிறது. அதாவது உங்கள் முன்பாகவே நிபுணர்கள் சொல்லிக் கொடுக்கப் போகிறார்கள். ஒருநாள் பயிற்சி. கால அளவு காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை. இடம்: பேராசிரியர் மற்றும் தலைவர், மலர் வளர்ப்பு மற்றும் நிலத்தோற்ற கட்டிடக்கலைத்துறை, தோட்டக்கலை கல்லூரி ஆராய்ச்சி நிறுவனம், தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம், கோயம்புத்தூர். தொலைபேசி எண் 0422 6611230. பதிவு செய்ய தொடர்பு கொள்ளவும் 9965435081.
9843338666.
பயிற்சியின் இறுதியில் சான்றிதழ் வழங்கப்படும்.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? இந்த தொழிலை தொடங்க ஆர்வமா? உங்களது கேள்விகளை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நிச்சயமாக பதில் சொல்றேன்.
இன்னும் பல பயனுள்ள வீடியோக்கள் வரப்போகுது. என்ன எங்கே எப்போது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கன் ஐ கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.